Friends, welcome back to our channel. நம்ம சேனலோட நம்மளோட ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். Lucky Silk தான், நான் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. அதுபோக நீங்க லொகேஷன்ல Lucky Silks இந்த மேப்ல போய் Lucky Silks அடிச்சனால உங்களுக்கு ஈஸியாக கோயம்புத்தூர் வந்துட்டா நம்ம ஷாப்போட ரூட் காமிச்சிரும். அது போக கீழே நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பர் கால் பண்ணுங்க, உங்களுக்கு அட்ரஸ் ஈஸியாக சொல்லிடுவாங்க. அது போக உங்களுக்கு வந்து மறுபடியும் வர்றதுக்கு டவுட் அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த வீடியோக்கு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அட்ரஸ் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் தாராளமாக வந்துடலாம். ஸோ நீங்கள் மெயினாக வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும், எல்லாமே ஆஃபரில் இருக்கும். ஸோ இப்போ நான் வீடியோவில் போடுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டு தான் உங்களுக்கு மேக்ஸிமம் போடுவேன். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ரீட்டைல் ப்ரைஸ் தான். ஹோல்சேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ரேட் டவுன் ஆகும். ஸோ அதுதான் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிட்டேன். கண்டிப்பாக வியாபாரம் பண்ணுறவங்க நம்ம ஷாப் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் ஸ்பெஷலாக கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணு வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கான ரேட் வைஸ் வந்து ஒன்று தான். ஸோ எல்லாமே டசர் சில்க் கொண்டு வந்திருக்கேன், மைசூர் சில்க் கொண்டு வந்திருக்கேன், லினன் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது மூணு ஐட்டமும் உங்களுக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 1050 ரூபா தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஆனால் அப்படி கிடையாதுங்க. நம்ம Lucky Silks ஆவணி ஆஃபராக இப்போ என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 595 ரூபாய் கொண்டு வந்திருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஒரு ரெண்டு சாரி மட்டும் நீங்கள் எடுத்துக்காங்க, ஷிப்பிங்கே தேவையில்லை. தமிழ்நாடு ஃபுல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அந்த அளவுக்கு மறுபடியுமே ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டுமே தான் இருக்கும். எல்லாமே ப்ரீமியம் டசர் சில்க் குவாலிட்டி தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் ஒரு சாரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு, ஒரு அருமையான ஒரு மைசூர் சில்க் கொண்டு வந்திருக்கும். ஸோ கலர் பாருங்க, எவ்வளவு அழகான கலர் பாருங்க. அதுக்கு பார்டர் பாருங்க. 1790 ரூபா விற்கக்கூடிய மைசூர் சில்க் சாரி உங்களுக்காக இப்ப ஸ்பெஷல் ஆஃபரா வந்து வெறும் 590 ரூபாய் தான் கொடுக்குறோமா. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் என் கையில இருக்கு, அதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். ஸோ அடுத்த மைசூர் சில்க் கலர் என்ன பார்க்க போறோம் பாருங்க. இவ்வளவு அழகான கலர் பாருங்க, ஒரு அருமையான ஒரு கலரு, நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லைட் பிங்க் கலருக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். நல்ல கான்ட்ராஸ்ட் முந்தானி, கான்ட்ராஸ்ட் பல்லுவோட ஒரு பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, அழகான நேவி ப்ளூ கலர் வேணுமா? இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிங்க் கலர்ல ஒரு அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டரோட எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ரொம்பவே கியூட்டான ஒரு முந்தானின்னு சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அடுத்த மைசூர் சில்க்ல என்ன கலர் தான் நம்ம பார்க்க போறோம். என்ன கலர் பார்க்கலாம்? ஸோ ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் பார்க்கலாம். ஸோ அதுக்கு இந்த பார்டர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதுதான் நம்ம Lucky Silks. எல்லாமே செட்டு வைஸாவே உங்களுக்கு ஆஃபர்ல கொடுக்குற காத்துட்டு இருக்கேன். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரிலாம் வெறும் 595 ரூபாய் கொடுக்கறதுக்கு நாங்க மட்டும்தான். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனா சொல்லிடுறோம், யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல ஒரு அருமையான லைன்ஸ் போட்டு எவ்வளவு அட்டகாசமா கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர், இந்த டிசைன்லாம் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சான்ஸ்லெஸ் ஐட்டத்துல செம்ம சூப்பரான ஒரு ஐட்டம், கியூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். கவனிக்கணும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு சட்னி கிரீன் கலர் தான். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா சாரியுமே ரொம்பவே அழகான சாரீ தான். ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லினன் சாரீ தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு லினன் எடுத்துட்டு வந்துடுறேன். ஸோ அங்கே பாருங்க வந்துருச்சு. இங்க பாருங்க, அழகான ஒரு லினன் தாம்மா. ஸோ சான்ஸ்லெஸ் லினன் தான் கொண்டு வந்திருக்கா. எவ்வளோ அழகா இருப்பாருங்க. 1295 ரூபா இன்னைக்கு வரையும் மார்க்கெட் பிரைஸ் இருக்குது. ஒரிஜினல் லினன் 1590 ரூபா போட்டிருக்கோம். ஆஃபர் பக்கம் நாங்கள் 1100 ரூபா விற்போம். ஆனால் நம்ம லக்கி சில்க்ஸ்ல நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆவணி ஆஃபர் ஆரம்பிச்சிருச்சு. இனி அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே அப்டேட் பண்ணவே போறோம் உங்களுக்கு. ஸோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் முகூர்த்தம் வச்சிருந்தீங்கனால கண்டிப்பா வாங்க. நம்ம லக்கி சில்க்ஸ்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்க பாருங்க, அழகான ஒரு பேபி பிங்க் கலரு. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ்மா. இல்லை சான்ஸ் இல்லை, சும்மா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த குவாலிட்டி பாருங்க, செம்ம சாஃப்டா இருக்கும் ஃபீல். அதை பியூர் லினன் கொடுக்க காரணமே அதுதான். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, செம்ம அழகான ஒரு சாரி பாருங்க. எம்ப்ராய்டரி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு 595 ரூபாய்க்கு ஒரு பியூர் லினன்ல இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்தா யாரு தான் வாங்காம இருப்பாங்க. ஸோ ஆஃபர்னால முடியும். அதுவும் டசல்ஸோட கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. நார்மல் எம்ப்ராய்டரி டிஜிட்டல் போட்டதே இன்னைக்கு வந்து 590 ரூபா, 405 ரூபா வித்துட்டு இருக்காங்க. நம்ம எம்ப்ராய்டரோட அந்த ரேட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு அழகான கலர் பாருங்க. ஒரு அழகான க்ரீம் கலரு. ஸோ நிறைய பேர் க்ரீம் கலரும் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ஆஃபர்ல கொண்டு வந்திருக்க க்ரீம் கலர் எவ்வளோ அழகான கலர் பாருங்க. நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி போட்டு ரொம்பவே யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, மைசூர் சில்க்ல ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டோட வந்திருக்கு. ஸோ இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த டைம்ல எனக்கு வரல. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் மைசூர் சில்க்ல கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட செம்ம அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலருக்கு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரீ தான். ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா லைட் வெயிட்ல நீங்க ஒரு தாராளமா ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு வந்து பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க, பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல தான் வரும். செம்ம அழகான ஒரு சாரீ. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்கு. மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே டசர் தான் ஃபுல்லாமே நீ பார்க்க போறோம். ஸோ அது ரொம்பவே அழகான சாரீஸ்மா. எனக்கு பார்த்ததுல இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து நான் பார்த்ததே கிடையாது. ஸோ அவ்வளோ அழகான ஒரு டசரு. அதுவும் இந்த 595 ரூபாங்கிறது நினைச்சே பார்க்காதீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இப்போ வாங்க அந்த சாரி ஒன்றா உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போறேன்.
ஸோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கலெக்ஷனே பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அட்டகாசமான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பியூர் டசர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இது வந்து பாடி. ஸோ பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கொம்பு பார்டர்ல ஒரு சில்க் சாரி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானியுமே ரொம்பவே அழகா இருக்கு கலெக்ஷனு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, லினன்ல ஒரே ஒரு பீஸ் இருக்கு. அந்த பீஸை நான் காமிச்சிடுறேன். நம்ம கவர் பண்ண கவர் போட்டுருமா? போட்டுக்கோங்க. அதான் இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷன் தான், லினன்ல எம்ப்ராய்டரி. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர் மிஸ் ஆகி போச்சு, அதனால இது நான் இப்போ போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஸோ இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த டசர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு டசர்மா. பாருங்க, முந்தானி பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ பாடி டிசைனுமே அழகான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்காக வெறும் 595 ரூபா பொறுத்தரேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது காத்தா ஒர்க் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1650 ரூபா விற்கக்கூடிய சாரீ. ஸோ நம்ம Lucky Silksல இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது பிளவுஸ், சாரி ஃபுல்லாமே இந்த பார்டர் டைப்ல வந்துடும். செம்ம அழகா இருக்கும். ஒர்க்கோடய சேர்த்து அந்த ரேட்டுக்கு வந்திருக்கு. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. 1650 அந்த ரேஞ்சில் உள்ள சாரி இப்போ நமக்காக ஆஃபர்ல, உங்களுக்காக நான் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைனுமே செம்ம அழகா இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ வித் டசல்ஸோட ஒரு பிரிண்டட் சில்க் சாரீ வேர் பண்றவங்களுக்குன்னா கண்டிப்பா இதை நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பொட்டிக்ல மட்டும்தான் இந்த சாரீ அவைலபிள் கிடைக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க டசர்ல. ஸோ இன்னைக்கு காமிக்கிற டசர்ஸ் எல்லாமே ரொம்பவே ஒரு ரிச்சான ஒரு டிசைன்ஸ்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு டசர்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கு அந்த பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இன்னைக்கு மட்டும் அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க அந்த டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு சாரீ. பாருங்க, ஒரு நல்ல ஒரு டபுள் ஷேட் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லுமே ரிச் பல்லுவோட பாருங்க, ரிச் பல்லு வித் டசல்ஸோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் சாரி ஃபுல்லாமே ஒரு அழகான செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு மட்டும் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சியாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இதோட ஹைலைட்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. செம்ம சாஃப்டான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. அடுத்த டசர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. அதுக்கு பாருங்க சட்னி கிரீன் கலரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு டசர்ல கொடுத்துருக்காங்க. அந்த பல்லு டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அடுத்த டிசைன் பாருங்க, டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. இது ஃபுல்லாமே கிரீன் கலர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சாஃப்டான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரீ தான். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. இது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, 1 2 இருக்கு. ஸோ அதனால தான் இந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். இல்லாட்டி இந்த சாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அருமையான ஒரு பத்திக் டிசைன் தான் பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரீ. ஸோ கியூட்டான ஒரு சாரீ, செம்ம அழகா இருக்கும் வித் பிளவுஸோட ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா தெளிவா கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன். இப்போ அடுத்த டிசைன் பார்க்கலாம். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி.
ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பார்டர் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு ஜரி பார்டரோட இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் ஷோராக சொல்கிறேன், 1350 ரூபாய் இல்லாமல் நீங்கள் ஒரு பொட்டிக் ஷாப்பில் நீங்கள் வாங்கவே முடியாது. ஸோ நம்ம Lucky Silksல வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 ரூபா தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகான கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே செம யூனிக்கா இருக்கும். இப்போ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கலர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. முந்தானி இது ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு பிரிண்டட் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே ஒரு அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது பாருங்க, அதுலேயே பர்பிள் கலருமே இருக்கு பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குமா டிசைன்ஸ் எல்லாமே. சூப்பரான ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க டிசைன். இது ஃபுல்லாமே உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே ஒரு நல்ல ரிச் குவாலிட்டியில ரொம்பவே premium printed silk, tussar silk தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மீட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா 630 மீட்டர் பக்காவா இருக்கும். அதுதான் நம்ம Lucky Silksோட இது. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ரெட் கலரு. ஸோ யாருக்காவது வேணும்னாலும் இது புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரா இருக்கும் இந்த ரெட் கலரு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, பார்டர் டிசைன்லாம். ஸோ ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, பிளாக்கி. ஸோ எல்லாத்துக்குமே பிளாக் பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பிடிக்காம இருக்கும். செம்ம சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அந்த பார்டர் ஸ்டைல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். முந்தானி இது சாரி ஃபுல்லாமே இந்த சீக்வன்ஸ் ஒர்க்கோட இருக்கும். ஸோ இதோட சாரியோட நேம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெகல்புரி காட்டன் சொல்லுவாங்க. ஸோ கல்கத்தால இருந்து வரக்கூடிய ஐட்டம் இது. ஸோ ரொம்பவே சாஃப்டா இருக்கும் இந்த வேர் பண்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி. ஸோ அடுத்தது காமிச்சிடுறேன். நல்ல ஒரு காத்தா ஒர்க்கோட வந்திருக்கு பாருங்க. டசர்ல எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி பிங்க் கலர்ல ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரி ஃபுல்லாமே ஒரு பிங்க் கலர்ல ஷேடோல பார்டர் மட்டும் இந்த ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளூ கலரோட உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். சாரீஸ் ரொம்பவே கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டசர்ல இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ அந்த பீச் கலரு நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. செம்ம அழகா இருக்கும் இந்த பீச் கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு அருமையான பீச் கலரு. இது பார்டரு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். இதான் பார்டரு. சாரி ஃபுல்லாமே இந்த மைல்டு டிசைன்ல வந்துடும். ஸோ ஜரி பார்டரோட ஒரு சூப்பரான ஒரு கிளாத்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மயில் டிசைனோட வந்துடும். ஸோ கான்ட்ராஸ்ட் முந்தானி, கான்ட்ராஸ்ட் பல்லுவோடய கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டசர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு சட்னி கலரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கலரு. இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான வித்தியாசமான டிசைன் வேணா நம்ம Lucky Silks தான் வரணும். அதுவும் ரேட் வைஸ் இந்த ரேட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. எல்லாமே சூப்பர் சூப்பர் ஐட்டம் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கு இன்னைக்கு எல்லாமே. ஸோ இதுலேயே பாருங்க, இன்னொரு கலர் இருக்கு பாருங்க. ஸோ அது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலருமே. ஸோ பர்பிள் கலர் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ எவ்வளோ முந்தானி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. சாரி ஃபுல்லாமே பாருங்க, எவ்வளோ டாட் டிசைன்ல கொடுத்துருக்காங்கன்னு. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ்ல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எல்லாமே செட்டு வைஸோட டசர் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு ஆரஞ்சு கலரு. ஸோ இது எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல பாருங்க, ஆரஞ்சு வித் அருமையான ஒரு பர்பிள் கலர் முந்தானியோட.
செம கியூட்டான ஒரு கலரு. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காருங்க, அழகான ஒரு க்ரீன் கலரு. தூக்கி பண்ணிக்கோமா ரெண்டு. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிற பாருங்க, அழகான சாண்டில் கலரு. ஸோ அவ்வளோ அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. டார்க் கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே ஒரு ஹேண்ட் ஒர்க் இருக்கிற மாதிரியே ஒரு பேட்டர்ன்ல அந்த ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க சாரி வித் டசல்ஸோட ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஸ்ரேயான்ஸ்ல ஒரு பிராண்டட் குவாலிட்டியில செம்ம கியூட்டான ஒரு சாரி பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில அந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அந்த ஃபினிஷிங் எல்லாமே டிசைன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரிச்சா கொடுத்துருக்காங்க. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு லாவெண்டர் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. ஜரி பார்டரோட வேணும் அப்படின்னாலும் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலருக்கு அழகான கிரீன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டாகவும் இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ அடுத்தது பாருங்க, இந்த கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கோல்டன் கலரு, செம்ம கிளாத்தான ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு பேட்டர்ன், இது மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன் தான். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த டசர்லயே பாருங்க இன்னொரு கலர் ஒன்று இருக்கு. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. கிளாஸான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலரையும் மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்லயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா ஹைஃபையான ஒரு அருமையான ஒரு டிசைனே சொல்லலாம். அதுவும் இந்த ரேட்டுக்கு 595க்கு சான்ஸே கிடையாது. ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸோ பிளாக் கலர் வந்துருச்சு. இது சிங்கிள் பீஸ்ல உள்ளது. 1350 வித்தது. ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ஹெவி காட்டன், இது செம்ம அழகா இருக்கும், செம்ம ரிச்சாகவும் இருக்கும். இது ஒரே பீஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ அதனால இந்த ரேட்டு போட்டு தரேன். ஸோ வேணுங்கிறவங்க கொஞ்சம் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கிளாத்து. ஸோ அடுத்தது பத்திக்ல வந்துருச்சு பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க, பியூர் பத்திக் பிரிண்ட்ல. ஸோ இதுவுமே அதே ரேட்டு தான் உங்களுக்காக நான் போட்டு தரேன். ஸோ ஒவ்வொரு பீஸ் இருந்தால் நான் ரேட் கண்டிப்பாக நான் சீப் பண்ணி கையில் கொடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் ரெகுலராகவே உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செட் வைஸோடய இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு ஆவணி ஸ்பெஷல் ஆஃபர், ஆடி ஆவணி வந்து 10ஆம் தேதி வரையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, எவ்வளோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல க்யூட்டான ஒரு டிசைன், மஸ்டர்ட் கலரு. ஸோ ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன், அருமையான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். ஸோ சாரீஸ் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலரு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு இங்கிலீஷ் கலர்ல எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு டிசைனு பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு, வித்தியாசமான கலரு. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னு, இது மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, லைட் வெயிட்ல பியூர் டிசைன்ல ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க குவாலிட்டி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஆர்கன்ஸா. ஸோ ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ ஆர்கன்ஸ் எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க டிரான்ஸ்பரண்ட்னு. ஸோ டிரான்ஸ்பரண்ட் இல்லாம ஒரு சூப்பரான கிரேப்லேயே ஆர்கன்ஸா கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கிளாஸான ஒரு குவாலிட்டி. இது மிஸ் பண்ணிடாதீங்க, செம சூப்பரா இருக்கு. அதுவும் சித்தார்த் பிராண்டோடது, டசர்லேயே வந்து பெரிய பெரிய பிராண்ட் அது, செம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு கலம்காரி பிரிண்ட்ல எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. செம கியூட்டான ஒரு சாரி. ஸோ இது பல்லு. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேடோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க, செம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது பார்க்கலாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஹேண்ட் பிரிண்ட்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான ஒரு பேட்டர்னு, மிஸ் பண்ணிடாம சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க முந்தானி. அதோட டிசைன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 எபோ வரும் மார்க்கெட் பிரைஸ். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் இருக்கனால உங்களுக்கு ரேட் கம்மி கையில் கொடுக்குறோம். ஸோ அடுத்தது பாருங்க கல்கத்தா காட்டனு. இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கல்கத்தா காட்டன் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது பல்லு, இது சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ஃபுல்லாமே காட்டன்ல வீவிங் கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கு வேர் பண்றதுக்கு. அதுவும் லைட் வெயிட்ல இவ்வளவு அழகா இருக்கும்னா கண்டிப்பா ஆச்சரியமான விஷயம் தான். அவ்வளவு சூப்பரான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டசர்ல காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு நகாப்பழ கலர்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம்ம கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு லைட் ப்ளூ கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானியுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகான முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனு. ஸோ அடுத்தது பாருங்க, பெப்சி ப்ளூ கலருக்கு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ இது சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, அது பார்டர்லெஸ்ல வந்திருக்கு. ஸோ இதுவரை பார்டர்லெஸ்ல எதுவுமே வந்தது கிடையாது. ஸோ இந்த ஐட்டம் மட்டும் தான் பார்டர்லெஸ்ல வந்திருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு பார்டர்லெஸ் டைப்ல. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் ஹெவி குவாலிட்டிமா. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு, சாரி ஃபுல்லாமே வந்து அருமையான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. செம்ம ரிச்சான ஒரு குவாலிட்டி. இன்னைக்கு நான் போடுற டிசைன்ஸ் எல்லாமே செம்ம கிளாஸான ஒரு டிசைனு. எல்லாமே 630 மீட்டரோட ஸ்பெஷல் ஐட்டம் தான் உங்களுக்கு நான் போட்டுட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு சட்னி கிரீன் கலரு. சார் பேரட் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதுக்கு அழகான ஒரு லாவெண்டர் கலர்ல முந்தானி கொடுத்து சாரி ஃபுல்லா வந்து டிசைனு, பிளவுஸ் வந்து லாவெண்டர் கலரு. ஸோ இது எல்லாமே ரொம்பவே யூனிக்கா இருக்குமா டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ பிராண்டட்னா அந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும். குவாலிட்டியும் சரி அதோட ஸ்டஃப்பும் சரி ரொம்பவே சூப்பரா கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான கலரு. ஸோ எல்லோ கலரோட இந்த வீடியோ நம்ம முடிக்க போறோம். செம்ம சூப்பரான ஒரு கலரு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் எல்லோக்கு ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு சாரி.
ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. செம்ம அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே. வெறும் 595 ரூபா பொறுத்த நீங்கள் ரெண்டு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்க போதும். நீங்கள் ஷிப்பிங்கே தேவையில்லை. நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அந்த அளவுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டவுன் ஹால் மணிக்கூண்டும்பாங்க. கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு ஜஸ்ட் ஒரு 10 ஸ்டெப் நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே போதும். லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கடை போட்டிருப்பாங்க. அதான் பூம்புகார் டவுன் ஹால் பக்கத்துலேயே பூம்புகார்னு பில்டிங் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பாருங்கள், இந்த மாதிரி லைனாக டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க. எங்கேயுமே நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம், நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்துடுங்க. இது சைடில் பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபுல்லாமே வந்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் நம்ம கட்டில் திரும்பணும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க, எங்கேயுமே திரும்ப வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கா, ரெட் கலர் போர்டில் பில்டிங்கில் இருக்குது பாருங்கள். ஆபிதா ஹோட்டல், எல்லோ கலர் போர்டில் ஆஜியார் ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட்டு இப்போ பாருங்க, இது ஆஜியார் ஹோட்டல், ஆபிதா ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் நீங்கள் திரும்பினீங்கன்னா நம்மளோட கடை தெரியும். ஸோ லக்கி சில்க்கு பெரிய போர்டு அங்கே போட்டிருப்பாங்க கிரே கலரில், பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், அங்கே மேலே போட்டுருக்கு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கான் போட்டுருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம ஷாப்பு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம ஷாப்பு. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.